சீமானை நேசிக்கிற ஒரு அரசியல் அறிந்த தமிழ் இளைஞனுடைய பதிவு தான் இது. வீடியோவை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. தற்செயலா பார்க்க நேரும் சீமானுடைய பேச்சுக்களால நான் ரொம்ப பெருசா ஈர்க்கப்பட்டிருக்கேன். சீமான் பேச்சுக்கு ரசிகன் நான். அவரது ஆணவமும் கோபமும் மிகுந்த பேச்சு உட்பட. சிவனேன்னு இருக்கிறவரை சீண்டி பேசினா யாருக்குத்தான் கோபம் வராது? நியாயமான கோபம் அது. பேச்சாற்றலை பொறுத்தவரை கலைஞரின் பேச்சை ஓரளவுக்கு நிறையவே கேட்டிருக்கேன். பேச்சாற்றல் குறித்து பேசும்போது அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சுக்களையும் யூடியூப்ல கேட்டிருக்கேன். அவங்க பேச்செல்லாமே எனக்கு சுமாராக தாங்க இருக்கும். Sometimes they were literally boring. வைகோவும் நல்லா பேசக்கூடியவர் தான். ஆனா அவருடைய பேச்சுல ஒரு சூனாப்பனத்தனம் தெரியும். அதை கேட்டோன்னே நமக்கு உடனே சிரிப்பு தாங்க வரும். செல்வி ஜெயலலிதா அம்மா அழுத்தம் திருத்தமாக பேசுவாங்க. ஆனா அவங்களும் டிராஃப்ட் எழுதி வச்சுட்டு பேசுவாங்களே தவிர சுயமா பேசி நான் பார்த்ததில்லைங்க. அழகு தமிழில் மிக யதார்த்தமா பேசி என்னை ஈர்த்தவர் இதுவரை தமிழருவி மணியன் மட்டுமே. இன்னைக்கு அவங்க அரசியல் அப்படி இல்லைங்க. ஆனால் சீமான் தனது இயல்பான பேச்சால் மேற்சொன்ன அனைவரையும் ஓரம் கட்டிவிட்டார்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கூட பிறமொழி கலக்காம நடைமுறை தமிழ்ல அவரது அருவி மாதிரியான பேச்சு கண்டு நான் ரொம்பவே வியந்திருக்கேன். அதுவும் அது உதட்டளவு பேச்சு இல்ல, ஒவ்வொன்றும் அவருடைய மனசுல இருந்து நேரடியாக விழும் வார்த்தைகள் தான்.
இன்னும் என் கண்ணுக்குள் இருக்கிறது, என் காதுக்குள் அந்த ஒலி கேட்கிறது. என் அன்பு மக்களே, நான் சொன்னனே, நீ 8 வழி சாலை போட மாட்டா ராஜா, கல்லு தான் உண்டலாம், நீ சாலை போடவே முடியாது. அது நான் செத்தாத்தானே போட முடியும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அவர் ஒரு நிமிஷம் பேசினாலும் அதுல 100 விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுங்க. அட ஆமா இல்லன்னு புருவத்தை உயர்த்தி இன்னும் கேட்க கேட்க செய்யும் அவருடைய பேச்சு.
நான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறையை தான் செய்வேன். நீ என்ன வேணாலும் விமர்சிச்சுக்க. தாயின் பேரன்பிற்கு பேர் என்ன? தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம்.
அவருடைய பேச்சுல நேர்மையும் சமூகத்தை பத்தின எதிர்கால கவலையும் இருக்கு. தற்போதைய மக்கத்தனமான அரசியல் சூழல்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடணும்ன்ற பிடிவாதம் இருக்கு. அவருடைய போராட்ட குணம் தான் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இப்படிப்பட்டவங்களை தாங்க இந்த மீடியாக்கள் ஓரவஞ்சனையோடு புறந்தள்ளுது. நல்ல கண்ணுவை அத்திப்பட்டியாக்குனது போல. இது போன்றவர்களை யாரும் பெருசா கண்டுக்கிறது இல்லைங்க. நமக்கெல்லாம் ஒண்ணு அரசியல்ல சினிமாக்காரங்களுடைய கிளாமர் வேணும். அப்படி இல்லைன்னா திமுக அதிமுகவோட கட்சிகளோட முந்தானையை பிடிச்சு கொண்டு பின் போல கண்ணிமைக்க வேண்டும். உண்மையான கோபத்தோடு யாராவது அரசியலுக்கு வந்தாங்கன்னா தரையோட தரையா அமுக்கி அவங்கள டெபாசிட் தானே நம்மளும் இழக்க வைக்கிறோம். சீமானுடைய கொள்கை கோட்பாட்டுகள்ல விமர்சனங்கள் இருக்கலாங்க. ஒரு கொள்கையை கட்டி காக்கிறதுக்காக இன்னொன்றை விட்டு கொடுக்கறது மாதிரியான தடுமாற்றங்களும் இருக்கலாம். இது எல்லாமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனால் தமிழனின் ஆதிகால வரலாறும் தமிழகத்தினுடைய கடந்த 50 ஆண்டுகளின் அரசியல் வரலாற்றையும் படித்து புரிந்து கொண்டு பல்வேறான சித்தாந்தங்களோடு ஒருவன் களம் இறங்கியிருக்கிறான். அவனை பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டாமா? சரி, அதை நீங்கள் இன்று செய்வதாக இல்லை.
அரசியல் என்பது எது? மதம், சாதி, கடவுளா? அதுவா? அது மனிதனுக்கு மட்டுமேயான உணர்ச்சி. ஆனா அரசியல் எல்லா உயிர்களுக்குமானது. அது ஆக புனிதம்.
சீமானுடைய பேச்சுக்கு சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு செல்வாக்கு இருக்குங்க. துரதிருஷ்டவசமா அவருடைய வாக்காளர்கள் யாராச்சும் தமிழகத்தை விட்டு தள்ளியோ கடல் கடந்தோ இருக்கிறாங்க. கடந்த தேர்தல்கள் எல்லாமே அவருக்கு தோல்வியை தான் கொடுத்திருக்கு. நிறைய புறக்கணிப்புகளும் இடைஞ்சல்களும் இருந்தும் அவருடைய பேச்சுல காரம் குறையாம இருக்கிறது தாங்க இன்னும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. சொல்லப்போனா முன்பு விட இன்னும் அடர்த்தியா மாறிக்கொண்டிருக்கிறது அவருடைய பேச்சும் தளராமல் முன்னோக்கி போகும் போர்க்குணமும். இவ்வளவு உழைப்பு, இனத்திற்கான அர்ப்பணிப்பு இருந்தும் சீமான் தனது முயற்சியில் ஒரு கட்டத்தில் தோற்று போனால் அதனை ஒட்டுமொத்த தமிழகத்தின் தோல்வியாகத்தான் நான் பார்ப்பேன். நான் இந்த தமிழ் மண்ணை நேசிக்கும் ஒரு சாதாரண தமிழ் குடியில் நானும் ஒருவன்.
நான் புரட்சிகர முழக்கத்தை வைத்தால் சினிமா வசனம் என்கிறது, நடிகன் சினிமா வசனம் பேசினால் அது புரட்சிகர முழக்கம் என்று. இப்படிப்பட்ட ஊடகங்களுக்கு இடையில் தான் உங்கள் பிள்ளைகள் ஊடறுத்து நீஞ்சி வந்து கொண்டிருக்கிறோம். சமரசமில்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம்.